கௌசிகா நதியை உயிர்ப்பிக்க ரூபாய் 160 கோடி திட்ட செலவில் ரோட்டரி மாவட்டம் 3201 மாவட்ட ஆளுநர் ரோட்டேரியன் சுந்தரவடிவேலு முன்னெடுப்பில் கௌசிகா நீர்க்கரங்கள் அமைப்புடன் இணைந்து நில அளவீடு பணி கடந்த அக்டோபர் 17ஆம் தேதி தொடங்கப்பட்டது. காட்டு பண்ணாரியம்மன் கோவிலிலிருந்து தேவம்பாளையம் வரை 20 கிலோமீட்டர் தூரத்திற்கு நில அளவீடு பணி முடிந்துள்ளது. 3 கட்டங்களாக நில அளவீடும் பணிகள் பிரிக்கப்பட்டு அதில் முதல் பகுதி வையம்பாளையம் தேவம்பாளையம் 6 கிலோமீட்டர் தூரத்திற்கான விரிவான விவரங்களை ரோட்டரி மாவட்டம் 3201 மாவட்ட ஆளுநர் ரோட்டேரியன் சுந்தரவடிவேலு வெளியிடுகிறார்.
வந்து ஒரு 3 பேஸாக அது பிரிச்சுக்கலாமான்ற ஒரு பிளான், 3 ஃபேஸஸ். இந்த 10 கோடி ரூபாயை 3 பங்குகளாக பிரித்துக் கொண்டு 3 CSR ப்ராஜெக்ட்களாக எடுத்துக்கொள்ளலாமா என்பதுதான் எங்களுடைய பிளான். ஆக என்னுடைய காலம் இன்னும் 6 மாதம். டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் ஆஃப் 3201 6 என்று சொல்லக்கூடிய அந்த 3201 அதோடைய டைம் 6 மாதம் தான். 6 மாதமும் 3201 6 கண்டிப்பாக நகர்த்தி விடுவோம். இந்த 3 ஃபேஸஸ்ல அந்த 6 ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலையில அந்த கிரேடியன்ட், அந்த removal of its stunting, it is slimming down, silting, all those things will be performed accurately and perfectly with the help of Mahendran and Vanitha Mahendran. இதுல எந்த விதமான மாற்றம் கிடையாது. அந்த CSR project இந்த 3 நைட்ஸ் ஆஃப் the round table தான் சொல்வேன். பிரசிடென்ட்ஸ் பண்ற ரொட்டேரியன்ஸுகள் இங்க இருக்கிறாங்க. இவங்களை ஏன் நான் வந்து சுட்டி காமிக்கிறேன்னா, நம்மளுடைய பிரஸ் வந்திருக்கிறாங்க, கௌசிகா நதிக்கரங்களுடைய மெம்பர்ஸ் வந்திருக்கிறாங்க. அவங்களோட நான் சுட்டி காண்பது என்னன்னா, இவங்க கிட்ட இருக்கக்கூடியதை நம்ம எப்படி உபயோகப்படுத்திக் கொள்கிறோம் என்பதுதான் அடுத்த 3 phases, 6 phases, 9 phases. 3 3 6 6 3 9 கண்டிப்பாக வெற்றி, கண்டிப்பாக வெற்றி வந்துடும். ஃபர்ஸ்ட் 3 phases is possible. அதுல வந்து எந்த விதமான ஒரு டவுட்டும் கிடையாது. நீங்க டவுட் பண்ண வேண்டாம். நீங்க வந்து எந்த வித ரொட்டேரியன்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க, டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரிஸ் இருக்காங்க, நம்மளுடைய பிரசிடென்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க, ரோட்டரி கிளப்போட பிரசிடென்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. இந்த 3 ஃபேஸஸ் இருக்குது இல்லையா, இந்த புத்தகம் வந்துட்டு வந்துருச்சு, இந்த டிபிஆர் வந்துருச்சு. இந்த டிபிஆர் நான் வந்து இன்னொரு 30 காப்பி 40 காப்பி நம்ம போடலாம். போட்டுவிட்டு நம்மளுடைய கான்க்ளேவ், நம்மளுடைய ஏஜிஸ் 11 ஏஜிஸோட கான்க்ளேவும், ஒவ்வொரு ஏஜிஸும் ஒரு கான்க்ளேவ் போடுங்க. உங்க உங்க கிளஸ்டர் கிளப்ஸ் இருக்கு இல்லையா, உங்க உங்க cluster clubs, every AGs under that cluster clubs. நான் வந்து பேசுறேன் அவங்க கூட.
இதை வந்து நம்ம உடனடியாக செய்யணும். Before Rotary conference. Rotary conference ஆட்டோமேட்டிக்கா ஓடிட்டு இருக்கு. 5000 ரெஜிஸ்ட்ரேஷன் மேல தாண்டிட்டோம். இந்த 5000 பேருக்கு நம்ம சொல்லணும், 15 16 இந்த கௌசிகா நதி எங்க நிக்குது, எப்படி நிக்குது, என்ன பண்ணிருக்கோம், என்ன செய்ய போறோம் அப்படின்ற தகவலை நம்ம வந்துட்டு இந்த 5000 ரொட்டேரியன்ஸ் கிட்டையும் இந்த பிப்ரவரி 15 என்னுடைய உரையில் நான் குறிப்பிட்டு பேச வேண்டும். நம்ம ரொட்டேரியன்ஸ் மத்தியில் வரும். இந்த 5000 பேருக்கு நம்ம பதில் சொல்றோம். நான் பதில் சொல்வது அசிஸ்டன்ட் கவர்னர் சொல்லக்கூடிய அந்த பதில் தான் இருக்கு. சரியா? இப்பவே நம்ம ஆரம்பிச்சிருவோமா? அந்த கிளஸ்டர் கிளப் மீட்டிங்ஸை போடுங்க. நம்ம ஒரு 11 காப்பிகள் எடுத்துருக்கோம், ஒரு 15 போடுங்க. நீங்க வாரத்துல 3 கிளஸ்டர் மீட்டிங்ஸ் நம்ம இதுலயே போட்டுடலாம், நம்ம டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரியேட்ல போட்டுடலாம். சரியா? இந்த 3 பேஸ் கவிதா எடுத்துக்கிறாங்க. நாம வந்து இதை செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்றாங்க. அந்த 3ல 1 2 வரும். அதுக்கு நான் எந்த காலகட்டத்திலையும் வந்து நான் ஒத்தாசை நிக்கிறேன் அப்படின்றதுல அவங்களுக்கு நான் உறுதி சொல்லிக்கிறேன். பட் வரக்கூடிய அந்த 3 பேஸ் 3 பேஸ் இருக்கு பாருங்க, அதுக்கு வந்து நம்மளுடைய ஏடிஸோட சப்போர்ட் இல்லாம நடக்காது. எப்படி சப்போர்ட் பண்ணோம்னா